நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் எனது கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, குருவின் பார்வை தரும் கோடீஸ்வர யோகம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஒரு மனிதன் தான் பிறந்த பிறகு சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தோடு, அறிவோடு, தெளிவோடு, உயர்ந்த அந்தஸ்தோடு, செல்வாக்கோடு வாழ வேண்டும் என்றால் அதற்குரிய கிரகமைப்பு அவனது ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அது பூர்வ புண்ணிய பலத்தாலும் முன்னோர் செய்த புண்ணியத்தாலும் கிரக அமைப்பாலுமே அதை சந்திக்க முடியும், எதையும் சாதிக்க முடியும். ஒரு ஜாதகம் கிரகங்கள் பாவகிரகங்கள் பலமாக இருந்து அவரை சுபகிரகங்கள் பார்த்து விட்டாலும், அல்லது சுபகிரகங்கள் பலமாக இருந்து பாவர்களை பார்த்து விட்டாலும் அந்த இரண்டுமே நன்மையை தரும், பெரும் புகழை தரும், பெரும் செல்வத்தை தரும். இது கொஞ்சம் சற்று வித்தியாசமான கருத்தாக தெரியும், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். லக்கணத்துக்கு அசுப ஆதிபத்தியம் பெற்ற சுபக்கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்து லக்கணத்துக்கு சுப ஆதிபத்தியம் பெற்ற பாவங்கள் பார்த்துவிட்டால் அது மிகச்சிறந்த யோகத்தை தரும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், லக்கணத்திற்கு அசுப ஆதிபத்தியம் பெற்ற சுபக்கிரகங்கள் கேந்திரத்தில் அல்லது கோணத்தில் இருந்து லக்கணத்துக்கு சுப ஆதிபத்தியம் பெற்ற பாவர்கள் பார்த்துவிட்டால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய புகழை அடைவார். அதில் மாற்று கருத்தில்லை. இதை அணுகுமுறையும் கவனிக்கும் முறையும் சரியாக தெரிந்து கொண்டால் மிகச் சிறப்பாக மிக சுலபமாக சொல்ல முடியும். இதற்கு முன்னோர் எழுதி வைத்த பாடலும் சூட்சமங்களும் இருக்கிறது, இருக்கட்டும். இப்போ ஸ்கிரீனில் ஒரு ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். பிறந்த இடம் சென்னையில் பிறந்திருக்காரு. 17/5/1973 10:28 PM.
பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா உத்தட்டா நட்சத்திரம், 3ஆம் பாதம், மீன ராசி, தனுசு லக்கணம். லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்துக்கு 3இல் குரு பகவான், லக்கணத்துக்கு 4இல் சுக்கிரன் சந்திரன், லக்கணத்துக்கு 6ஆம் 8இல் ரிஷபத்தில் சூரியன் புதன் கேது, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் செவ்வாய், லக்கணத்துக்கு 12இல் ராகு. இவர் பிறக்கும்போது பார்த்தீங்களா சனி மகாதசை வந்து 8 வருஷம் 9 மாதம் 13 நாள். அதுக்கப்புறம் புதன் ஒரு 17, கேது ஒரு 7, 25, 32, 33க்கு மேலே இவர் சுக்கரசா. சுக்கரசில் வந்து மிகச்சிறந்த பலனை அணிவித்திருக்கிறார், அற்புதமான பலனை அணிவித்திருக்கிறார். இவர் வந்து ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா படி சொன்ன பார்த்தீங்களா ஒரு சூட்சமான கருத்து. இதெல்லாம் வந்து முக்கியமாக எந்த இதுவரை கேள்விப்படாத விதியாக இருக்கும், ஆனால் மிகச் சரியான விதி. ஆதாரம் இருக்கிறது, சுருதியில் இருக்கிறது, சொல்கிறேன். லக்கணத்துக்கு சுப அசுப ஆதிபத்தியம் பெற்ற சுபக்கிரகங்கள் இயற்கை சுபர்கள். லக்கணத்திற்கு அசுப ஆதிபத்தியம் பெற்ற சுபக்கிரகங்களை லக்கணத்திற்கு சுப ஆதிபத்தியம் பெற்ற பாவர்கள் பார்த்துவிட்டால் அந்த ஜாதகம் திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் மிகச்சிறந்த பலனை, யோகத்தை, புகழை அணிவிப்பார்கள் என்பது நிச்சயமான உண்மை, நிச்சயமான அனுபவ உண்மை. பார்த்திருக்கிறோம், நிறைய பார்த்திருக்கிறோம். ஒரு பாணி சொட்டுக்கு ஒரு சுப என்பது போல் இந்த உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். இவர் பார்த்தீங்கன்னா சுக்கரச பாருங்கள், லக்கணத்துக்கு தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு 6 குடையவர், சந்திரன் 8 குடையவர். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, இயற்கை சுபரில் வர்றாங்க. அவரை சனி பகவான் வந்து 10ஆம் முறையை பார்க்குறாங்க, செவ்வாயோட சேர்ந்து 10ஆம் முறையை பார்க்குறாங்க. அப்படி பார்த்தால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரபலமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அது ஒன்று. ரெண்டாவது பாருங்கள், லக்கணத்திற்கு அசுபாதிபத்தியம் பெற்ற சுபாதிபத்தியம் பெற்ற பாவரை சுபர் பார்த்து விட்டான், இயற்கை சுபர் பார்த்து விட்டான், அதுவும் சிறந்த யோகத்தை கொடுக்கும். இவர் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு சுபாதிபத்தியம் பெற்ற பாவர் சனி செவ்வாய் ஏழில் இருக்காங்க. அவர் குரு பகவான் பார்த்துறார். அப்போ லக்கண பாவரையும் இன்னொரு இயற்கை பாவர் பார்த்து இயற்கை பாவரை இயற்கை லக்கண சுபர் பார்க்கும்போது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகர் மிக சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் பார்த்தீங்களா 4ஆம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன், சுக்கிரன் உச்சம் பெற்று சந்திரன் கூடியிருக்கார். பிரம்மாண்டமான வீடு, பிரம்மாண்டமான கார், வாகனம், பொருளாதாரம், வீடு, அருமையான வீடு, சிறப்பான வீடு. அதுக்கு காரணம் சுக்கிரன் தான். சுக்கிர பகவான் வந்து மனைக்காரகன், 4இல் உச்சம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்களா லக்கணத்துக்கோ ராசிக்கோ 1, 4, 7, 10 சுக்கிரன் உச்சம் பெற்று அவரை சுபர் பார்த்து விட்டால், அதாவது சந்திரன் சேர்ந்து விட்டால் வீடு அற்புதமாக இருக்கு. ஏன்னா காலபுருஷ லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி சந்திரன், மனைக்காரன் சுக்கிரன். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்து அவர் லக்கணத்துக்கு சுபாதிபதி பெற்ற பார்த்துட்டா சுக்கிர திசையில் மிகச்சிறப்பான வீடு கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவரோட தொழில் பார்த்தீங்களா அற்புதமான தொழில். இவர் தந்தை தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்பா வந்து ஒரு மிக பிரபலமான வழக்கறிஞர். அவர் தொழில் அவர் கற்றுக்கிட்டு அவரை அவரோட அதிகம் படித்து இவர் வந்து மிகச்சிறந்த உயர்ந்த மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு பெண்மணியிடம் வழக்கறிஞராக இருந்து மிகப்பெரிய செல்வத்தை அடைந்தவர். இன்னும் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கார். அதுக்கு காரணம் பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் ராசிக்கு 2ஆம் அதிபதி கூடி அவர் சுபகங்கள் பார்த்து விட்டால் அவர்கள் பேசும் தொழில் பெருவெற்றி அடைவார்கள். இது அற்புதமான கருத்துங்க, நல்ல மனசு பதிவு வச்சுக்கோங்க. லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதியும் ராசிக்கு 2ஆம் அதிபதி கூடி கேந்திர கோணத்தில் இருந்து அவரை சுபர்கள் பார்த்து விட்டால் அந்த ஜாதகர் பேசும் தொழில் பெரிய வெற்றி அடைவார். இவருக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி சனி பகவான், 7 திக்பலம். ராசிக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய், அவர் கூடியிருக்கார். அவரை குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார், 5ஆம் முறையை பார்க்குறார். அப்போ ஜாதகருக்கு லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதியும் ராசிக்கு 2ஆம் அதிபதி கூடி கேந்திரத்தில் இருந்து அவர் சுபக்கர குரு பார்த்தனால இவர் பேசும் தொழில் பெருமெற்றி பெற்றார். இது அனைவருக்கும் வராது, சிலருக்கு மட்டும் அமையும். அது மட்டும் பத்தாது, அது பார்த்தீங்களா இவர் சிறந்த வழக்கறிஞராகிறதுக்கு ஒரு காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்பா தொழில் சேர்த்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும் சூரியவன் கூடி மூவரும் கூடினால் அந்த ஜாதகன் தந்தை தொழில் செய்வார். இது வந்து அற்புதமான விதி. லக்கணத்துக்கு 9ஆம் இடம் தகப்பன் ஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், சூரியன் வந்து அப்பா கிரகம். இந்த மூவரும் சேர்ந்து விட்டாலே அந்த ஜாதகன் அப்பா தொழிலை தப்பாமல் செய்ய தகுதி பெற்ற ஜாதகம். இவருக்கு பாருங்கள், தனுசு லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி சூரியன், 10ஆம் அதிபதி புதன், பிதுர்ஸ்தா காரகன் சூரியன் அவரும் சேர்ந்துட்டார். அப்படி சேர்ந்துட்டா இவர் வந்து அப்பா தொழிலை தப்பாமல் செய்யலாம். அது மட்டும் போதும்னு கேட்டால் இன்னொன்று பாருங்கள், இல்லை கால அப்போ இந்த ஜாதக தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு 9ஆம் இடங்கிறது சிம்மம், சிம்மத்துக்கு 10ஆம் இடங்கிறது ரிஷபம். இந்த ஜாதகருடைய, அதாவது இந்த ஜாதகனின் 10ஆம் அதிபதி அப்பாவின் 10ஆம் இடத்தில் அமர்ந்தார். எந்த ஒரு ஜாதகனுக்கும் லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி போய் 6இல் அமர்ந்தால், 6ஆம் இடத்தில் அமர்ந்தால் தந்தை தொழில் செய்வதற்கு வாய்ப்புண்டு, அமைப்புண்டு, விதி வந்துவிடும். இதுவும் ஒரு விதி. இந்த ஜாதகர் தன் தந்தை தொழில் செய்வதற்கான அமைப்பில் 2 விதிகள் மொத்தம் ஒத்து வர்றாரு, ரெண்டு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. சரி, இவர் வந்து வாக்கு தொழில் செய்யறதுக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி புதனாக வந்து அவர் வந்து ராசியில் வந்து பார்த்தீங்களா ரிஷபத்திலையும் நவாம்சத்தில் வந்து மிதுனத்திலையும், அதாவது பார்த்தீங்கன்னா ரோகிணியோட சாரத்தில் இருக்கிறனால ஜாதகருக்கு வந்து தொழில்ஸ்தானம் வலுப்பெற்று விட்டுறது. முழு பெரிய வெற்றி கொடுக்கறதுக்கு அது ஒரு காரணம். இதுக்கு பாருங்கள், இத்தனை விதிகள் இருக்குது. இவர் பார்த்தீங்களா, 10ஆம் அதிபதி 6இல் மறைந்தால் வழக்காடும் தொழில் 1, 10ஆம் அதிபதி புதனாக வந்தால் வழக்கறிஞர் தொழில் 2, 10ஆம் அதிபதி சூரியன் சம்மந்தப்பட்டு உமசட்டா அப்பா தொழில் செய்யலாம். அப்பா சிறந்த வழக்கறிஞர், அவருடைய மகன் அவர் தொழில் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ வழக்காடும் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி எல்லாரும் அடைய முடியுமான முடியாது, சிலரால் மட்டும் முடியும். வலுவான கிரக அமைப்பு இருந்து அந்த திசாபத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் மட்டும்தான் வழக்கு தொழிலை பல கோடியை சந்திக்க சம்பாதிக்க முடியும். மிக பிரபலமான வாழ்க்கையும் மிக பெரும் செல்வத்தை அடைவதற்கும் மிகப்பெரிய புகழ் பெறுவதற்கும் ஜாதகத்தில் அமைப்பு இருக்க வேண்டும். இந்த ஜாதகருக்கு அனைத்து அம்சங்களும் கூடி வந்திருக்கிறது. கிரக பலம் வலுவாருக்கு, ஸ்தான பலம் வலுவாருக்கு, திசை பலம் வலுவாருக்கு. அப்படி இருந்தால் ஜாதகர் மிகப்பெரிய அதிபர் காரணம். அதாவது தமிழகத்தில் மிகச்சிறந்த பதவி வகித்த இரண்டும் பணிபுரிந்தவர். அப்படி அவர் ஜாதகம். அதே மட்டும் அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகருக்கு 5ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்தோடு சனி பகவான் சம்மந்தப்பட்டால் மிகப்பெரிய மனிதரோடு தொடர்புள்ள ஜாதகம், மிகப்பெரிய மனிதரோடு தொடர்புள்ள ஜாதகம். அந்த அளவுக்கு இவருக்கு அந்த யோகம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இவர் பார்த்தீங்கன்னா சரி இந்த தொழில் செய்கிறதுக்கு நம்ம சொல்லிட்டோம், அதாவது விதிகள் சொல்லிட்டோம், வழக்கறிஞராகிறதுக்கான விதிகள் நிறைய சொல்லிட்டோம், ஒரு 5 விதி சொல்லியிருக்கிறோம். அதை விட பார்த்தீங்கன்னா இவர் சரியாக இந்த பாடல் இருக்கிறன்னு கேட்டால் இருக்குது. பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதியும் ராசிக்கு 2ஆம் அதிபதி கூடி கேந்திரத்தில் இருந்து அவர் சுபக்கரம் பார்த்தா வழக்காடு தொழில்னு சொன்னோம், பேசும் திறமையால் பெரும் செல்வம்னு சொன்னோம். அதுக்கு தான் பாடல் இருக்கான உறுதியாக பாடல் இருக்குது. அதாவது புலகர் வாக்கியங்கிற ஒரு நூலில், புலகர் வாக்கியம் அப்படிங்கிற ஒரு நூலில் ஒரு பாடல். வாக்கு நாதனை நல்லோர் காண மதிப்போடு கூட நோக்க வாக்குதான் அவருக்கு செல்வம், வளருமே வாக்கால் செல்வம். வாக்கு நாதனை பொல்லார் வக்கரமாய் பார்ப்பாராயின் வாக்குதான் அவருக்கு செல்லா வரதினர் யோகத்தோடு பாட்டிருக்கு. அற்புதமான பாடல். சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈச்சமாக இருக்கும், இரண்டாவது வக்கரமாக இருக்கும், இரண்டாவது பாவர் கூட இருக்கும், இரண்டாவதோட வக்கரகரம் பார்க்கும். இப்படி இருந்துட்டா அவங்க அடிப்படை கல்வியிலே தடுமாறுவாங்க. அதே நேரத்தில் இரண்டாம் அதிபதி திக்பலம் பெற்றோ அல்லது ஆட்சி உச்சம் பெற்றோ மூலத்துரணம் பெற்றோ சுபர்கள் பார்த்து விட்டால், குறிப்பாக குரு பலமான குரு பார்த்துட்டார்னா அந்த ஜாருக்கு வாக்கு தான் செல்வமாக இருக்கும். இரண்டாம் எட்டு அதிபதி பலமாக இருந்து அவர் சுபர் பார்த்து விட்டால் அவர் எப்படியும் ஒரு பெரிய வாழ்க்கையை, ஒரு பெரிய கல்வியை, பெரிய செல்வத்தை பெற முடியும் என்பது நிச்சயமான உண்மை. அதற்கு இந்த ஜாதகம் மிகச் சரியான உதாரண ஜாதகம். அது மட்டும் இல்லை, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி கேந்திரத்திலிருந்து அந்த திசை வந்து அவரை பாவர் சம்மந்தப்பட்டா இவர் வந்து பார்த்தீங்கன்னா வழக்காடு ஒவ்வொரு இதுவுமே எதிரி ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார். மிகப்பெரிய சன்மானத்தை பேட்டை பெறதும் இவர்கிட்ட போட்டி போடுறவங்க ஜெயிக்கிறது கஷ்டம். அது மாதிரி வாக்குத்திறமை, அறிவுத்திறமை, உள்ளவர், தொழில் திறமை உள்ளவர். தந்தையை விட அதிகப்படியான செல்வத்தையும் புகழையும் வருமானத்தையும் பெற்றவர். அது மட்டும் பெரிய மனித தொடர்பும் பெற்றவர். அதற்கு காரணம் கிரக பலமே என்று சொல்லி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.